ஸூரா அல் முர்ஸலாத் அத்தியாயம் எழுபத்தி ஏழு, மொத்த வசனங்கள் ஐம்பது. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். தொடர்ந்து அனுப்பப்படுபவை காற்றின் மீதும் கடுமையாக வீசும் புயல் மீதும் சத்தியமாக, பரப்பி விடுபவை மீதும் ஒரே அடியாக பிரித்து விடுபவை மீதும் சத்தியமாக, மன்னிப்பாகவோ எச்சரிக்கையாகவோ படிப்பினையை போடுபவற்றின் காற்றின் மீது சத்தியமாக, உங்களுக்கு எச்சரிக்கப்படுவது நடந்தேறும். நட்சத்திரங்கள் ஒளி இழக்கும் போது, வானம் பிளக்கப்படும் போது, மலைகள் சிதறடிக்கப்படும் போது, தூதர்களுக்கு நேரம் குறிக்கப்படும் போது அது நடந்தேறும். இவை எந்த நாளுக்காக தாமதப்படுத்தப்பட்டுள்ளது? தீர்ப்பு நாளுக்காகவே. தீர்ப்பு நாள் என்னவென்று உமக்கு எப்படி தெரியும்? பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான். முன்னோர்களை நாம் அழிக்கவில்லையா? பின்னோரை அவர்களை தொடர்ந்து வரச் செய்யவில்லையா? இவ்வாறே குற்றவாளிகளை நடத்துவோம். பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான். உங்களை அற்பமான நீரிலிருந்து நாம் படைக்கவில்லையா? குறிப்பிட்ட காலம் வரை அதை பாதுகாப்பான இடத்தில் நாம் வைக்கவில்லையா? நாமே நிர்ணயித்தோம். நிர்ணயம் செய்வோரில் நாமே சிறந்தவர்கள். பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான். உயிருடன் உள்ளோரையும் இறந்தோரையும் அணைத்துக் கொள்வதாக பூமியை ஆக்கவில்லையா? அதில் உயர்ந்த முளைகளை நிறுவினோம். இனிமையான நீரையும் உங்களுக்கு புகட்டினோம். பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான். நீங்கள் எதை பொய்யென கருதினீர்களோ அதை நோக்கி மூன்று கிளைகளை கொண்ட நிழலை நோக்கி நடங்கள். அது நிழல் தருவது அல்ல, அது தீயிலிருந்து பாதுகாக்காது. அது மாளிகையை போன்ற நெருப்பு பந்தங்களை வீசி எறியும். அது நிறத்தில் மஞ்சள் நிற ஒட்டகங்கள் போலிருக்கும். பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான். இது அவர்கள் பேச முடியாத நாள். சமாதானம் கூற அவர்களுக்கு அனுமதி அளிக்கப்படாது. பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான். இதுவே நியாய தீர்ப்பு நாள். உங்களையும் முன்னோரையும் ஒன்று திரட்டினோம். உங்களிடம் ஏதேனும் சூழ்ச்சி இருந்தால் எனக்கெதிராக சூழ்ச்சி செய்யுங்கள். பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான். இறைவனை அஞ்சியோர் நிழல்களிலும் நீரூற்றுகளிலும் இருப்பார்கள். அவர்கள் விரும்புகிற கனிகளுடன் இருப்பார்கள். நீங்கள் செய்து கொண்டிருந்ததன் காரணமாக மகிழ்வுடன் உண்ணுங்கள், பருகுங்கள் என கூறப்படும். இவ்வாறே நன்மை செய்தோருக்கு நாம் கூலி வழங்குவோம்.
பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான். சிறிது காலம் உண்ணுங்கள், அனுபவியுங்கள், நீங்கள் குற்றவாளிகள். பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான். ருக்குவு செய்யுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்பட்டால் அவர்கள் ருக்குவு செய்ய மாட்டார்கள். பொய்யென கருதியோருக்கு அந்நாளில் கேடுதான். இதன் பிறகு எந்த செய்தியைத்தான் அவர்கள் நம்புவார்கள்?